நான் கேக்குறது சரின்னா எல்லாரும் கை தட்டுக்குங்க. நம்ம பிள்ளைக்கு கல்யாண காரியம்னா ஆண்கள் குடிச்சிட்டு போற காலி பாட்டில் யூஸ் ஆகுமா? நாங்க சேர்த்து வச்ச நகை நட்டு யூஸ் ஆகுமா? தட்டுக்கா கைய பெண்கள்ல உண்மைனா பதில் சொல்லுங்க இப்ப.
என்ன கேட்குற? என்ன தானே கேட்ட?
ஆமா.
இப்ப பிள்ளைக்கு கல்யாணம்னா நாங்க குடிச்சிட்டு போட்ட காலி பாட்டில் யூஸ் ஆகுமா, நீங்க சேர்த்து வச்ச நகை நட்டு யூஸ் ஆகுமான்னு கேட்கிறேன்.
ம் ம் அவ்வளவுதான் சார்.
ஓ, இப்ப கல்யாணத்துக்கு ஒரு மாசம் இருக்கு.
ம்
இப்ப இது ரெண்டு வீட்டுல இருக்கு.
ம்
நைட்டு திருடன் வாரான், எதை தூக்கிட்டு போவான்?
ம்
அவன்ட்டு போயிடும். நம்முடைய 25 வருஷம் ஆனாலும் அந்த பாட்டில் அங்கேயே கிடக்கும், ஒன்றும் அசைக்க முடியாது.
சார், இந்த 4 பவுன் வளையல என் வீட்டுல அடகு வச்சனா என் குடும்பமே ஒரு மாசம் உட்கார்ந்து சாப்பிடும்.
ஓ,
இத வச்சு எத்தனை குடும்பம் வாழும்? இப்ப சொல்லுங்க. கை தட்டி சப்போர்ட் பண்ணி விடுங்கக்கா.
இப்ப இந்த பாட்டில் போய் ஃபுல் பாட்டில் கடையில வாங்குறோம்.
ம்
இது அப்படியே சாப்பிட முடியாது.
ஓ
இதுல மிக்ஸ் பண்றதுக்கு 2 லிட்டர் தண்ணி வாங்கணும்.
ம்
தண்ணி விற்கிறவங்க குடும்பம் முளைக்குது. ஒன்னொன்னா நம்பர் விட்டுக்கிட்டு வா.
1
4 கப்பு வாங்கணும். கப்பு விற்கிறவங்க குடும்பம் முளைக்குது.
2
ஒரு கலரை கலந்து அடிச்சா தான் மூக்கில் நெடி ஏறாம சுண்டாம குடிக்கலாம்.
ஓ 3 4 5
ஒரு உப்புக்கறி வாங்கணும், ஒரு சுண்டல் வாங்கணும். இடையில ஒரு ஃபில்டரை இழுத்து விட்டாதான் சரக்கு ஒழுங்கா உள்ள இறங்கும்.
6
ஊறுகாயை தொட்டு அப்படின்னா தான் போனது வெளியில வராமல் இருக்கும்.
7
இதை குடிச்சிட்டு பாட்டில் தூக்கி போட்டால் ஒருத்தன் 10 ரூபாய்க்கு ஐஸ் வாங்கி திம்பான்.
8
இப்போ நகையால எத்தனை குடும்பம் பொழைச்சிச்சு?
ஒரு குடும்பம், 8 குடும்பம்,
என் பாட்டிலால எத்தனை குடும்பம் பொழைக்குது? இப்போ நான் பெரியாளா நீ பெரியாளா? எத்தனை குடும்பத்தை நான் வாழ வச்சிருக்கேன்?
8 குடும்பம் வாழ உங்க குடும்பம் போயிடும், பரவாயில்லையா சார்?
அதில் தான் சிக்கலே வருது.
ம்
தயவு செய்து நண்பர்களே, மது அருந்து விட்டு வாகனம் ஓட்டாதீர்கள். உங்களை நம்பியும் ஒரு குடும்பம் இருக்கிறது. உங்கள் வரவை நோக்கி உங்கள் பிள்ளைகள் காத்து கொண்டிருக்கிறார்கள். தயவு செய்து மது அருந்தி விட்டு வாகனம் ஓட்டாதீர்கள் என்பதை சொல்வதற்காகத்தான் நகைச்சுவையாக நாங்கள் இந்த செய்தியை பதிவு செய்தோம். தயவு செய்து இன்றைய தமிழகத்திலே இளம் விதவைகளின் எண்ணிக்கை அதிகமாகிக் கொண்டிருக்கிறது. வாகன விபத்திலே இந்திய அளவிலே தமிழ்நாடு விபத்தில் முதலிடம் பெற்றிருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் இந்த மதுதான் என்பதை தயவு செய்து புரிந்து கொண்டு மது அருந்துவதை தவிருங்கள் என்று இந்த பட்டிமன்றம் வாயிலாக நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
குடியார புருஷன் 10 மணிக்கு வீட்டுக்கு வரட்டும் சார். வெறும் வயித்தோட படுத்தா ஒரு வயித்துல புழு பூச்சி வரும்னு சாப்பாடு கொடுத்து அவனை மன்னவனா ஆக்குறது யாரு சார்?
யாரு?
மனைவிங்கிற உறவு இல்லையா?
ஓஹோ,
எப்படி வாடுறோம் தெரியுமா நாங்க? மன்னவனே மன்னவனே.
சந்தோஷமா? ஆமையும் பெண்ணும் ஒண்ணு.
ஒண்ணு.
கல்யாணம் பண்ணோன்னு புருஷனை நெஞ்சில சுமக்கிறோம், புள்ளைய வயிற்றுல சுமக்கிறோம், குடும்ப பாரத்தை தலையில சுமக்கிறோம்.
எஸ். ஆமா சார். ம்
ஆமை எப்படி ஓட்டுக்குள்ள குடும்பத்தை சுமந்து செல்லுதோ அதுபோல ஒரு பெண்ணும் சுமந்து செல்கிறார்.
ம்
ஆமையும் பெண்ணும் ஒண்ணும்.
ஒண்ணு.
மாப்பிள்ள, அதாண்டா சொல்லியிருக்காங்க, ஆமை பூந்த வீடு விளங்காதுன்னு.
சார், ஊசியும் பெண்ணும் ஒண்ணு, ஒத்துக்குங்க
ஊசியும் பெண்ணும் ஒண்ணுதான். ஒண்ணு குத்தி காட்டுவாங்க, இல்லைன்னா கோர்த்து விட்டு போயிருவாங்க. நம்ம தெருவுல தெரிய வேண்டியதுதான்.
சார். இவ்வளவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறீங்கல்ல, நான் கேக்குறேன், வலிமையில் சிறந்தவர்கள் ஆண்களா எங்க சிங்க பெண்களா சார்?
எந்த காலத்திலும் வலிமையில் சிறந்தவர்கள் என் ஆண்குல தங்கங்கள், சிங்கங்கள்.
வலிமையில் சிறந்தவர்கள் ஆண்கள், நான் ஒத்துக்கிறேன் சார். பெண்கள் மென்மையானவர்கள், ஆண்கள் வலிமையான இருக்கிற ஒரு மரம் மாதிரி.
தே இருக்கிற ஒரு மரமாதி,
பெண் இருக்கால பெண், தோ கிடக்கிற புல்லு மாதிரி.
தோ கிடக்கிற புல்லு மாதிரி,
நான் கேக்குறேன், மழையோ வெள்ளமோ புயலோ வந்தா இந்த மரம் என்ன ஆகும்?
சாஞ்சிரும், தொலையாட்டுங்கிற அது பாட்டுல அப்படி ஆடிக்கிட்டே இருக்கும்.
ஒடிஞ்சிரும். இந்த புல்லு எப்படி சார் இருக்கும்? அப்படியே இருக்கும். அப்ப வலிமையில் சிறந்தவர்கள் ஆண்களா சிங்க பெண்களா? தட்டுங்க கைய பெண்களை, வேகம் தட்டு தட்டுங்க.
தட்டுக்கா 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 நீ.
என்னவா?
ஆண்கள் மரம் மாதிரி சாஞ்சிரும், ஒடிஞ்சிரும்.
ஆமா சான் எஸ்
பெண்கள் புல்லு மாதிரி சாயாது, ஒடியாது. மாடு வந்தா மேஞ்சிரும், சாணி தான் மிச்சம்.
சார். ஒரு கரண்டி மாவுல தான் இட்லி ஊத்துறோம், ஒரு கரண்டி மாவுல தான் தோசை ஊத்துறோம்.
கரெக்ட்.
இட்லி இருக்குல்ல இட்லி, இது ஆண்கள் மாதிரி குறுகிய வட்டத்துல இருப்பீங்க.
ஓஹோ, குறுகிய வட்டத்துல இருப்போம்.
தோசை இருக்குல்ல தோசை, அது பெண்கள் மாதிரி பறந்து விரிந்த மனப்பான்மை உள்ளவர்கள் இந்த காலத்து சிங்க பெண்கள் நடுவர் அவர்களே.
எப்படி? ஆண்கள் இட்லி மாதிரி, பெண்கள் தோசை மாதிரி.
எஸ், ஆமா சார்.
மாப்பிள, ஆண்கள் இட்லி மாதிரியே தாண்டா. அதாண்டா இட்லி சுடும் போது வெந்துருச்சான்னு குத்தி குத்தி பாக்குறாள் போல இருக்கு. அந்த இட்லி எடுத்து பாரு, ரெண்டு பக்கமும் வெள்ளையா இருக்கும். இட்லி எடுத்து பார்த்தா ரெண்டு பக்கமும் வெள்ளையா இருக்கும்.
ம்,
வெள்ளையான மனம் படைத்தவர்கள் என் ஆண்குல தங்கங்கள். பெண்கள் தோசை மாதிரியாதான், ஒரு பக்கம் வெள்ளையா இருக்கும், ஒரு பக்கம் கருப்பா இருக்கும்.
ஆமா
அதுக்கு கேரக்டர் புரிஞ்சுக்கவே முடியாது. கடைசி வரையும் ஓஹோ தான்.
சார். இறைவன் பெண்களுக்கு ஞானத்தை வைத்தான் தெரியுமா?
ஆண்களுக்கான சாணத்தை ஆயிட்டான்.
அதுக்குதான் கவிஞர் தபு சங்கர் சொல்லுவாரு, இல்ல இல்ல உங்க மாமனாரு, அடகு வைத்த நகையை கூட மீட்டு விடலாம், அடகு வைத்த நகையை கூட மீட்டு விடலாம், அவள் மீது வைத்த பார்வையை மட்டும் மீட்க முடியாதுன்னு சொல்லுவாருங்க.
யார் உங்க சின்ன தாமைனா? வட்டி கட்டாம போயிட்டான் போல.
கணவன் மனைவிய சார், கணவன் மனைவிய குழந்தையா பார்க்கணும் சார்.
சொல்ற கேள்ற, கணவன் மனைவி குழந்தையாக்க பார்க்கணுமாம்ட.
குழந்தையாக பார்க்கும் பொழுது எப்படி தெரியுங்களா இருக்கும்?
எப்படி இருக்கும்?
கணவன் மனைவியை நினைக்கணும் சார். மனைவி கணவனை மட்டும் நினைக்கணும். எப்படி தெரியுங்களா?
ஓ,
என்ன நினைச்சே நான் என்ன நினை,
யாக்கா சிரிக்கிற?
இல்ல சுகர் வந்திருக்கேன்னு பாக்குறாங்க.
ஏம்மா காதலிக்கிறது தப்பாம்மா?
ம், காதலிக்கிறது போயிட தப்புன்னு சொல்வாங்களா சார்?
அதுக்கு போய் எங்க ஊர்ல அடிக்க வராங்கம்மா.
யாரு நடுவர்களே?
அவளுக்கு புருஷங்க தான்.
நான் நல்ல காதலை பத்தி கேட்டேன்.
நான் நல்லா இருக்க காதலை பத்தி சொன்னேன். நானும் காலேஜ் படிக்கும்போது காதலிச்சம்மா. அது என் வேயால தாம்மா கெட்டு போச்சு.
என்னாச்சு சார்?
நான் காலேஜ் படிக்கும்போது என்கிட்ட ஒரு பொம்பளை பிள்ளை ஒரு ரோசா பூவை கொண்டு வந்து கொடுத்து, எஸ்கியூஸ் மீ மகாராஜா, உங்களை நான் 3 மாசமா காதலிக்கணும்னு சொன்னிச்சு.
ம் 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 ம்.
என் வேயை வச்சு கூட சும்மா இருக்கக்கூடாது. என்னை காதலிக்கும் போதே 3 மாசமானு கேட்டேன். அதோட மண்ணை வாரி தூத்திட்டு போயிட்டான். என் காதலும் போச்சு, என் வாழ்க்கையும் போச்சு.
இப்படி காதல் பண்ணா காதல் விளங்குமா சார்? காதல்னு நான் சொல்லுவேன், அந்த வார்த்தையை நீங்க திரும்ப சொன்னீங்கன்னா காதல் வராத உங்களுக்கே காதல் வரும் நடுவர் அவர்களே.
ஏண்டா மாப்பிள்ளை, எனக்கு காதல் வல்லைன்னு யாரா சொன்னது?
அது வசந்தி இல்லப்பா, வதந்தி. நீ ஒரு வசந்தி கிளப்பி விட்டு போயிடாத.
இப்ப நான் காதல் சொல்லித்தரேன் சார். அடி வயித்துல இருந்து.
அங்கிருந்து சொல்ல முடியாதுமா, எனக்கு ஆபரேஷன் பண்ணியிருக்கு.
ஏன் நடுவர் அவர்களே? என்ன பிரைஸ்?
அதை சொன்னா புல்லும் பராபம் தண்ணி குடிக்காது.
என்ன சார்?
போன மாசம் எனக்கு காய்ச்சல் வந்துருச்சு.
ம் ம் ம்
என் பொண்டாட்டிக்கு காய்ச்சல் வந்துருச்சு. எனக்கு சரியாயிடுச்சு. என் பொண்டாட்டி ஆஸ்பத்திரி சேர்க்கறக்காக கூட்டிட்டு போனேன்.
ம்
டாக்டர் என் பொண்டாட்டி கையை பிடிச்சி, ஆம்பளை தானே பிடிக்கிற லூசு போயிடலாம், காய்ச்சல் ஓவரா இருக்கு, ஒரு வாரம் பெட்டில் இருக்கட்டும், நீங்க போங்க நர்ஸு பார்த்துக்கிறோம்ட்டார்.
ம் ம்
நானும் கிளம்புனேன். எங்க ஊருக்கு நைட்டு 10 மணிக்கு மேலே பஸ் கிடையாது. காலையில 5 மணிக்கு தான் மொதல் பஸ்.
ம்
படுத்து கிடந்துட்டு காலையில மொதல் பஸ்ஸுக்கு போகணும்னு ஆஸ்பத்திரி வெளியில ஒரு டெச்சர் போட்டிருந்தாங்க. அதுல படுத்து அசந்து தூங்கிட்டோம்மா. இங்க ஆளை மாத்தி ஆபரேஷனுக்கு வந்தாலும் உள்ள கொண்டு போய் எல்லாத்தையும் முடிச்சு விட்டு காலையில 5 கிலோ அரிசியும் 1200 ரூபா காசும் கொடுத்தாங்க.
ம் அச்சச்சோ,
அப்புறம் தான் தெரியுது எனக்கு அந்த ஆபரேஷன் பண்ணிட்டாங்க.
குடும்ப கட்டுப்பாடா?
உங்க வேலையை பாருங்க, டாக்டர் பிடிச்சி விடலாம்னு சொல்லிட்டாரு.
அச்சச்சோ, அப்பனா பொருள் கொஞ்சம் மேல, அதுக்கும் மேல, அப்பனா இதயபூர்வமா சொல்லித்தர நடுவர் அவர்களே.
அதனால அடி வயிற்றுலேருந்து சொல்ல முடியாது. தையல் பக்கத்துல இருக்கு, ஏப்பந்தான் வரும்.
என்ன தேடுறீங்க?
ஹார்ட்டை தேடு இருக்கு.
இருக்குதா? இல்லைன்னா ஹார்ட் டாக்டர் இருக்கிறார்.
ஹார்ட்டு டாக்டரை பார்த்து அவர் சென ஊசி போடுறாங்கிறாரு ஆட்டுக்கு.
யாருக்கு? ஓ, இப்ப நான் சொல்லித்தரேன் சார். லவ் ஃபீலிங்ஸோட, ரொமான்டிக் லுக்கோட, ஹஸ்கி வாய்ஸ்ல, பெப்பி ஃபீலோட உங்க மனைவியை நினைச்சுக்கிட்டு,
லவ் ஃபீலிங்ஸோட, ரொமான்டிக் லுக்கோட, விஸ்கி தலைவலிக்கு வேற ஏதாவது சொல்லு, பெப்பி ஃபீலோட மரியாதை கட்டணும். நைட்டு 10:30 மணிக்கு அவள் நினைச்சா காதல் வராது, ஒரு கருபாடு வராது.
மனைவி நினைச்சாதான் காதல் வரணும் சார்.
எனக்கு வராதே.
ஏன் சம்பளத்தை தரங்க?
யாருக்கு சம்பளம் இல்லை.
அப்ப ஒரு நிமிஷத்துல காதல் வரணும்னா நீங்க யார வேணாலும் நினைச்சீங்க.
யார நினைக்கிறது? அவங்களடா நீங்க உங்க பக்கமே திரும்ப கூடாதுடா. என்ன லவ் you? பெரிய மனுஷன் செய்யற வேலையாமா அது? போயிரு போயிரு. ஒரு தரமா என்ன பள்ளிக்கு முட்டாய் கேட்டுக்கிட்டு இருக்கா? ஒரு தரம் என்ன லவ்? என்ன பெத்தாரு நல்லவங்க ஓடி இருக்கா, அங்க போங்க. இந்தா அண்ணன் இருக்காங்க, அங்கிட்டு போய் உட்காருங்க, ஓடுங்க.
பாதுகாப்பு.
ஓ ஆயால போயிருங்க. ஒரு தடவைன்னா இது என்ன வெத்தலை பாக்கா கேட்குற? ஒரு தடவை போட்டுக்கிறதுக்கு ஓரமா போய் உட்காருமா. நல்ல பிள்ளைல ஓடிடணும், அங்கிட்டு போ. இந்தா காஜ உனக்கு யாரும் தர முடியும்? இப்ப ரிட்டு எடுக்க போ. இந்த ஆயால ஓடிருங்க, நல்ல என்னை பத்து போங்க, அந்த சேரை பாருங்க, போங்க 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 போங்க. மானாத்தின்னைக்கு இல்லை, போங்க போங்க போங்க, அங்கிட்டு போய் உட்காரு. ஓடிட்டார்ல, ஓடிட்டாரே. யாரை நினைக்கிறது? யாரை நினைச்சா அந்த நேரத்துல காதல் வரும்?
நினைச்சுக்கிட்டேன். நான் நினைச்சது தெரிஞ்சாலும் கை தட்டுங்க பாப்பான். ஆடாடாடா,
இது மனசுல நினைச்சது எப்படி சார் வெளியில தெரியும்?
நீலாம்புரா சும்மாவா? ஒரு மனுஷனோட மனசு ஒரு மனுஷனுக்கு தெரியாம போயிரும்.
இப்போ நான் காதல் சொல்லி கொடுத்தா உங்களுக்கு காதல் வந்துரும். கொஞ்சம் லைட்டா ஓகே போதும். நான் சொல்றத அப்படியே வாங்கி சொல்லுங்க. காதல்
யார சைக்கிள்ல வாழ்ட்டி இப்போ பிடிங்கி விட்டது? நல்ல ஸ்ட்ராங்கா சொல்லுமா.
ஸ்ட்ராங்கா காதல்.
இது என்ன நீலாம்பூர் மேம்பாலத்துக்கு கீழே உட்காந்து பண்ற மாதிரி இருக்கு. நல்ல ஸ்ட்ராங்லியா சொல்லுமா.
என் மாமா முத்துவ நினைச்சாதான் எனக்கு காதல் வரும்.
அவரை மட்டுமே நினைத்து சொல் கரும்பு.
மாமா நினைச்சிட்டு காதல்.
உள்ள உட்காந்து பாருங்க. சார், வாழ்த்துக்கள். என்னென்ன
எப்பா
நீ பயமுறுத்தாம இருப்பா. சார், விழாக்குழு கவனத்திற்கு எல்லாம் பேசிட்டான் சார். தயவு செய்து மேடை விட்டு அப்புறப்படுத்துங்க சார். என்னை வாழ விடாம சித்திரவதை பண்றாங்க சார். பிளீஸ் போமா நீ முதல்ல. காதல் என்ன வந்துருச்சுன்னு சொல்லுங்கடா. நான் சுகர் பேஷண்ட்.
காதல் வரணும்னா ஒரு பெண் பூஜைக்கேத்த பூ வரணும்.
அப்படியா?
நீங்களும் மஞ்சுநாதனை காதல் பண்ண முடியுமா?
பண்ணலாம், ஊர் உலகம் ஒத்துக்காது.
அப்ப அப்போனாவும் மஞ்சனா கல்யாணம் பண்ணி குழந்தை பெக்க முடியுமா?
பாக்கெட்டு தேவை.
அதுக்கு ஒரு மூணே கேள்வி கேக்குறேன் மஞ்சுநாதன் சார்.
ஒரு நிமிஷம் மஞ்சுநாதன் மேடைக்கு வரவும் செல்ஃபி எடுப்பதை நீங்கள் தனியாக அப்புறமா முடிந்து எடுத்துக்கொள்ளும்படியாக விழாக்குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
நான் கேக்குறேன் சார், உங்க வீட்டுல நீங்க வேலைக்காரி வச்சிருக்கீங்க தானே?
வேலைக்காரி இருக்கிறார்கள்.
அதான் நான் கேட்டேன்.
எங்க ஒரு பக்கம் வச்சிருக்கிறதுனா வேற.
ஓ, உங்க வீட்டுல வேலைக்காரி இருக்கிறார்களா?
இருக்கிறார்கள்.
மாதம் எவ்வளவு சம்பளம் தரீங்க?
மாசமானா 12,000.
என்னது?
ஒரு மாசம் ஆனா 12,000.
மாதம் எவ்வளவு சம்பளம் தரீங்க?
மாதம் 12,000.
ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு சம்பளம் தரீங்க?
12 × 12 299. நீ டீ கடை பாக்கி வச்சதெல்லாம் இங்க சொல்லிக்கிட்டு இருக்காத. 100.
1,40,000 அந்த இது பணம் கொடுக்குறேன்.
நான் கேக்குறேன், ஒரு வருஷத்துக்கு 1,44,000 ஓவா தரீங்க. கல்யாணம் பண்ணி, அதாவது ஒரு ஆஃப்டர் வீட்டு வேலை செய்யற அம்மாவுக்கே 1,44,000 ஓவா தரீங்களே, கல்யாணம் பண்ணி வந்தவனே வீட்டுக்காரியா, சமையல்காரியா, ஆத்துக்காரியா, புள்ள பெத்து போற மிஷினா, இத்தனை வேலை செய்யறமே, மாசம் இவ்வளவு கூட எந்த பெண்களாவது நாங்க கேட்டிருக்கோமா சார்? நீலாம்பூர் பெண்களை சப்போர்ட் பண்ணுங்கக்கா, கேட்டிருக்கோமா புருஷனை பார்த்து?
வேலைக்காரிக்கு சம்பளம் கொடுக்குறோம், வீட்டுக்காரிக்கு சம்பளம் கொடுக்கறது இல்லையேன்னு கேட்குறேன்.
நாங்க கேட்டிருக்கோமா?
வேலைக்காரி அவ பார்க்குற வேலை சரியில்லைன்னா போடினா அடுத்த வீட்டுக்கு வேலைக்கு போயிடுவா. நான் வருஷத்துக்கு 6 வேலைக்காரி மாத்தி மாத்தி வச்சுக்கிருவேன். நீ போ சொன்னா போவியா? இல்ல மாத்தி வச்சுக்கிற முடியுமா?
சார்
உன்னை எவன் எங்கே சேர்ப்பான்?
சார்
உங்க அப்பனே இங்கே அனுப்பிட்டான், நீ எங்க இரு?
சார்,
கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லி ஆகணும். வேலைக்காரி நீ ஒன்னா,
வேலைக்காரி நாங்களும் ஒண்ணுன்னு சொல்லல,
அப்புறம் என்ன அவ சம்பளம் கேட்கற நீ கேட்கலன்னு என்ன அர்த்தம்?
அதை தாண்டி வேலை செய்யறமே கேக்குறமான்னு கேட்டேன்.
அதான் கேட்கறியேன்னு
நீங்க கேக்குறங்க நியாயத்தை இந்த ஊர்ல நான் நீலாம்பூர்ல கேக்குறேன்.
கேளு.
வீடு மட்டும் 1 கோடி ரூபாய் போட்டு கட்டுறீங்க, 50 லட்சம் போட்டு கட்டுறீங்க, வீட்டுக்கு பேரு மட்டும் கௌதமி இல்லம், ராணி இல்லம், ஜெயலட்சுமி இல்லம்னு இப்படி பெண்கள் பேரை வைக்கிறீங்களே, என்னைக்காவது மனைவிமார்கள் நாங்கெல்லாம் சேர்ந்து புருஷன்ட்ட என் பேரை, இந்த வீட்டை என் பேர்ல எழுதி குடியா, இந்த சொத்தை என் பேர்ல எழுதி குடியான்னு எந்த பெண்களா நம்ம கேட்டிருக்கமாக்கா புருஷன்ட்ட? கேட்டதில்ல சார். இந்த சொத்தை என் பிள்ளை பேர்ல எழுது, இந்த வீட்டை என் புருஷன் பேர்ல எழுதுன்னு உறவுக்காக விட்டு கொடுத்து வாழ்பவள் தான் சார் இந்த காலத்து பெண்கள். நடுவர் அவர்களே, ஏன்
ஏன் உங்க பேர்ல நாங்க எழுதுறது இல்ல? லோனு வாங்கி கட்டியிருக்கு. பேங்க்காரன் உங்களை கேட்கக்கூடாதுன்னு நாங்க எழுதுறது.
நான் கேக்குறேன், உங்க மகளை நீங்க இளவரசியா பாப்பீங்களா, வேலைக்காரியா பாப்பீங்களா?
என் மகளை நான் இளவரசியா தான் பார்ப்பேன்.
உங்க மகளை மட்டும் நீங்க இளவரசியா பாப்பீங்க. யாரோ ஒரு அப்பனுக்கு இளவரசியா வாழ்ந்தவங்க தானே நம்மளா இளவரசியா வாழ்ந்தோம்ல. ஆனா இளவரசியே இலவங்காத்த கிளி மாதிரி ஏன் சார் ஆக்குறீங்க?
நீங்க இளவரசியா வாழ்ந்தவங்க அங்கே இருக்க வேண்டியதானே, இங்க வந்தீங்கன்னு கேட்கிறோம்.
நீங்க ஏன் எங்க வீட்டுக்கு வந்தீங்கன்னு கேக்குறேன்.
நாங்க வரத்தான் செய்வோம். அதுக்கா நீ ஏன் வந்த? இருக்க வேண்டியானே அங்கே இளவரசியா?
நான் கேக்குறேன்,
உங்க அப்பதான் பெரிய நாட்டு மகாராசால அங்கே இருக்க வேண்டியானே.
இங்க பாருங்க, நாங்கெல்லாம் மகாராணியா நீங்களாம் வச்சிருக்கணுங்கிறதுக்காக அரண்மனையில வச்சிருக்க சொல்ல, அன்பாதானே சார் வச்சுக்க சொல்றோம்
பாத்தியாடா, அரண்மனையில வச்சுக்க வேணாம், அந்த புறத்திலேயாவது வச்சுக்கங்கன்னு சொல்றாங்க.
சார். மன அழுத்தமா இருக்குன்னு புருஷெல்லாம் மாத்திரை போடாதீங்க, மனதார மனைவி கிட்ட பேசுங்கன்னு தானே சார் சொல்றோம்.
இந்த மன அழுத்தமே அவ்வளவுதானே வருது. அப்புறம் எனக்கு நாங்க அவர்கிட்ட பேசுறது.
இப்ப நான் கேக்குறேங்க, இப்ப உங்க 3 பேருக்கு கை கால் இழுத்துச்சுன்னு வச்சுப்போம்.
ஆ
இந்த அபு அண்ணாவுக்கு மஞ்ச அண்ணாவுக்குலாம் காலை அடிபட்டு ரத்தம் வந்துச்சுன்னு வச்சுப்போம்.
ஆ
யார் அழுவுறது?
யார் அழுவுறது? நாங்கள் தான் அழுவணும். அடிவிட்டவன் வேற யார் அழுவுறது? நம்மளுக்கு அடிவிட்டா நம்ம அழுவாம யார் அழுவா?
வீட்டுக்கு சார், வீட்டுக்கு போனா யார் அழுவா?
யார் அழுவா?
மனைவி சார். ஐயோ புருஷனுக்கு இப்படி ஆயிடுச்சு, நடுவருக்கு இப்படி ஆயிடுச்சு, நாங்களாம் அழுவோம். மடிப்பிச்சை ஏந்தி மண் சோறு சாப்பிட்டு காப்பாத்துறது அழறது யாருக்கா? அம்மாங்கிற உறவு, அக்காங்கிற உறவு, மனைவிங்கிற உறவு இல்லையா நடுவர் அவர்களே?
பிச்சை.
என்னவா
இந்த நீ இந்த பாயிண்டை சொல்றதுக்காக இவன் பூரா அடிவடி சாகணுமா? நடுவர் முதற்கொண்டு கை கட்டி இழுக்கிற மாதிரி ஒரு பாயிண்டை உனக்கு சொல்ல தெரியலையா?
சார்?
இவங்க மணிப்பிச்சை எந்திரக்கா நம்ம ஊரை இழுத்துக்கிட்டு கிடக்கணும், மண்டை உடையணும், காலு உடையணும்.
சார்
மண்ணு சோறு திம்பியா? நாங்கள் திங்கிறதே மண்ணு சோறு தானே.
சார் நான் கேக்குறேன், உங்களுக்கு மனைவி வேணுமா வேணாமா?
எனக்கு மனைவி வேண்டவே வேணும்.
அப்ப உங்களுக்கு, மஞ்சுண்ணா உங்களுக்கு, உங்களுக்குன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் வேணும். மனைவி இல்லாம யாராலும் வாழ முடியாது. காதலிக்க பெண் வேண்டும், கட்டியணைக்க பெண் வேண்டும், கல்யாணம் பண்ண பெண் வேண்டும், சோறு போட பெண் வேண்டும், சுகம் கொடுக்க பெண் வேண்டும், குழந்தை பெற்றுத்தர பெண் வேண்டும். பெண் இல்லாம ஒரு ஆணால வாழவே முடியாது. சொந்தங்களை விட்டு உங்களுக்கு சொர்க்கத்தை தருபவள் மனைவி, பந்தங்களை விட்டு பாசத்தை தருபவள் மனைவி, எங்கள் கண்ணீரை அடக்கி உங்கள் கண்ணீரை துடைப்பவள் மனைவி. நடுவர் அவர்களே, பணம் பணம் சொல்றவங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்லி நிறைவு செய்யறேன் சார்.
அப்படி சொல்லி நிறைவு பண்ணுங்க.
1 கோடி ரூபாய் கார்ல போனாலும், 1 லட்சம் ரூபாய் கார்ல போனாலும், போற ரோடு ஒண்ணுதான், போற கிலோமீட்டரும் ஒண்ணுதான். 5 ஸ்டார் ஹோட்டல்ல சாப்பிட்டாலும், ரோட்டோர கடையில சாப்பிட்டாலும் வயிறு நெம்பதான் செய்யும், பசி அடங்கதான் செய்யும். 3000 சதுரடி வீட்டுல இருந்தாலும், 300 சதுரடி வீட்டுல இருந்தாலும் தனிமையா இருந்து பாருங்க. ஆண்கள்லாம் தனிமை தனிமை தான். ஏரோப்ளேன்ல போகும்போது பிசினஸ் கிளாஸ்ல போனாலும், ஆர்டினரி கிளாஸ்ல போனாலும் இறங்கி வர ஸ்டெப் எல்லாருக்கும் ஒண்ணுதான். தானா தின்னு வீணா போக முடியாதுங்க. 1 கிலோ திராட்சை பழம் 80 ரூபாய், உதிர்ந்து போன திராட்சை பழம் 50 ரூபாய். அதோடைய சுவையும் இதோடைய சுவையும் ஒண்ணுதான் சார். கொத்தோட இருக்கும் பொழுது திராட்சை பழத்திற்கு எப்படி தரம் அதிகமோ, ஒவ்வொரு மனிதனும் மனைவியோட அம்மாவோடு மாமியோடு கொத்தோடு குடும்பத்தோடு வாழும்போதுதான் அவனுக்கே தரம் அதிகம். அப்படிப்பட்ட ஒரு பொம்பளை புள்ள குத்து விளக்கை ஏத்தி வச்சா உங்க குடும்பமே வம்சமாகும் சார்.
குத்து விளக்கு அணைச்சாதான் வம்சமே உருவாகும்.
குத்து விளக்கை ஏத்தி வச்சு அப்படி நிறைவு பண்ற பாருங்க.
அப்படி பண்றது உங்களுக்கு நல்லது, எங்களுக்கு நல்லது.
எங்கள்
எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை.
எவ்வளவு சந்தோஷங்க. இந்த பூமியே ஒரு வாடகை வீடு. இன்னைக்கு நான் மேல போனேன்னா பின்னாலே நீங்க 3 பேரும் வரணும்.
வரமாட்டான்.
ஓடி ஓடி உழைச்ச பணம் உடம்புல ஒட்டாது சார். ஆடி அடங்கி படுக்கும் போது 5 ரூபா காயினா 1 ரூபா காயினா நெத்தியில வந்து விழும். பணத்தை சேர்த்து வச்சா பின்னால வாழ்ந்துடலாம், வாழ்க்கையை சேர்த்து வச்சா பின்னால வாழ முடியாது சார். ஆடு செத்து போனா கிலோ கறி 800 ரூபாய், கோழி செத்து போனா 250 ரூபா. மனுஷன் நம்ம செத்து போனா எவ்வளவு சார்? 1 ரூபா. பொண்ணை தின்னாலும் நம்ம உடம்ப புழுதான் சார் திங்க போகுது. நார்த் இந்தியாவுல 1.25 கோடி ஒரு பிச்சைக்காரன் தலைமாட்டுல வச்சு செத்து போயிட்டான், உங்களுக்கு தெரியுமா?
கும்போணத்துல கேளு.
ஒருத்தவன் செத்து போயிட்டானா தலையில அடிச்சுட்டு அழுவுறதுக்கு ஒரு உறவும், நெஞ்சில அடிச்சுட்டு அழுவுறதுக்கு உறவும், வயித்துல அடிச்சுட்டு அழுவுறதுக்கு உறவும், கால் மாட்டுல நின்று அழுறதுக்கு குழந்தைங்களும், இப்படி சாகும் போது கூட உறவுக்கார அழுதாதான் அவனே சொர்க்கத்துக்கு போவான். நான் எவ்வளவு பெரிய பணக்காரன் வீட்டு பொண்டாட்டியா இருந்தாலும், முப்போகம் விளைய விவசாய குடும்பத்துல சேர்ந்தவளா இருந்தாலும், என் அப்பா வீட்டுல இருந்து கோடி துணி வந்தாதான் உங்க கோடி ரூபாவுக்கு போகும் என்று கூறி, எந்த வகையில் பார்த்தாலும் குடும்ப மகிழ்ச்சிக்கு காரணம் சொத்து பத்து தான் என்று சொல்லி வாய்ப்பளித்த உங்கள் அத்துணைக்கும் பேருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையான பேச்சு. அவ பேசின பேச்சுக்கு சரியான பதிலீடு கொடுத்துருக்காங்க பாண்டிச்சேரி கௌதமி. நல்லா ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம். எங்க பேச்சாளர்லாம் அடிச்சு கிளப்புவாங்க. இந்த முத முத நம்ம சைக்கிள் ஓட்டுவோம் பார்த்துருக்கீங்களா? சைக்கிள் ஓட்டும் போது ஏறிடுவோம், ஏறி ஓட்டிக்கிட்டே இருப்போம், இறங்க தெரியாது. எப்படி இறங்குது எப்படி இறங்குறது, இங்கே போனால் சரிக்கிருமா, அங்கே போனால் சரிக்கிருமா, இன்னும் 2 ரவுண்டு மணியை பார்த்துக்குருவோம், இன்னும் 2 சுற்றுவோம், 2 ரவுண்டு சுற்றுவோம், இப்படி சுற்றி இறங்க தெரியாமல் இறங்கி வாடகை சைக்கிளை வாடகை கிட்ட வந்து அம்மா சைக்கிளை கொடு, நான் அடுத்த ஆள் கொடு, நான் அடுத்த ஆள் கேட்டக்கப்புறம் தான் விடுவாங்க. அது மாதிரி எங்கள் ஆளுக்கு பூரா ஹலோ இல்லை இல்லை வை
யார் சார்?
யாரு சார்?
ஏன் பொண்டாட்டி ஏன் பொண்டாட்டி நீ என்ன பேசுற?
இங்க கொடுங்க, நான் பேசுறேன்.
மழை பெய்யுதான்னு கேட்குறான்.
பாசம்.
பாசம் இல்லை, மழை பெஞ்சா நிகழ்ச்சி நடக்காது, காசு கிடைக்காது. அந்த அக்கறையில் உட்காந்து அடிச்சுக்கிட்டு இருக்கா 10:45. அவளை பற்றி எனக்கு தெரியும். யாராவது நாளைக்கு என்னை பார்க்க வரட்டும், மகாராஜா அங்கே உங்கள் நீலாம்பூர் பட்டிமன்றம் வாங்கிட்டு படுத்திருக்காங்க, சத்த அவசரம் கிளப்புங்க, போயிட்டு நாளைக்கு வாங்க, 2 நாள் சென்று வாங்கம்பா, 4 நாள் பட்டிமன்றம் எல்லாம் படுத்து கிடக்கட்டும், என் தலையில் ஒரு குடம் தண்ணி ஊற்றி போயிட்டு வாடா அப்படிம்பா. வாழ்க்கை அவ்வளோ சிக்கல் இருக்கு. இப்போ உறவுகள், பணம், உறவுகள் சரியா இருக்கா? ஒன்று தெரிஞ்சுக்கங்க, பொண்டாட்டிலே 3 டைப் ஆஃப் பொண்டாட்டிஸ் இருக்கு. 3 வகையான பொண்டாட்டி. ஃபர்ஸ்ட் டைப், சோத்தை போடுவா, சாம்பார் ஊற்றுவான், பிசைஞ்சு வாயில வைப்போம், உப்பு இருக்காது. என்னடி உப்பு இல்லை, ஏன் உப்பு போட்டாத சாப்பிடியோ, நீ போட்டு சாப்பிட மாட்டியோ கத்துவா. இவளை கூட கணக்கில் சேர்த்துக்கலாம். நம்பர் 2, என்னடி சாம்பாரில் உப்பு இல்லை, பதிலே பேச மாட்டான், வாய்க்குள்ளே முணங்குவான். முட்டையா கழிச்சல் பேப்பா செலவு லாரி போது பசு போது அடிபட்டு சாம வந்து தொலைக்கிறான். நம்பர் 3, இவர் தான் கொஞ்சம் டேஞ்சரான ஆளு. என்னடி சாம்பாரில் உப்பு இல்லை, பதிலே பேச மாட்டா, இப்படி பருபருன்னு முழிப்பா. இவதான் சோத்துல விஷத்தை வைக்கிற குரூப், ஸ்லோ பாய்சன். இவள்கிட்ட தான் கொஞ்சம் உஷாரா இருக்கணும். என்னம்மா எனக்கு 7 பொண்டாட்டி, அதனால 3 பொண்டாட்டி பத்தி தெரியும்.
உங்களுக்கு எப்படி 3 பொண்டாட்டி?
மீதி 4 பேர் திருப்பூருக்கு வேலைக்கு போயிட்டாளுங்க. இந்த ராணிட்டு வாங்கிக்க பழைய டாக்ஸ். வாழ்க்கை அவ்வளவு சிக்கல் இருக்கு. இதை தாண்டி தான் ஒரு மனுஷன் வாழ வேண்டியது இருக்கு. பொண்டாட்டி எட்டி பேசுவா, எடுத்தறிஞ்சு பேசுவா, அதையும் தாண்டி தாங்கிக்கிட்டு அவ பேச்சை தாண்டி நம்ம பேசினா தான் ஜெயிக்க முடியும். 3 விதமான கோபம் இருக்கு பொண்டாட்டிக்கு.
ஆராய்ச்சி.
ஆராய்ச்சி பல ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். மூக்கு சிவந்து மூக்கு குடமிளகார மாதிரி இருந்துச்சுன்னா அது ஒரு வகையான கோபம். கடகடன் பாத்திர சவுண்டு கேட்டுச்சுன்னா அது ஒரு வகையான கோபம்.
நம்ம என்ன பேசினாலும் அவளுக்கு காது கேட்காம இருந்துச்சுன்னா அது ஒரு வகையான கோபம். ஊருக்கு போகாமா பதிலே வராது. காசு இருக்கா பதிலே வராது. மத்தியானம் சமைச்சியா பதிலே வராது. இந்த உங்க அம்மா வரான்னு சொல்லி பாருங்க, இங்க எங்க அப்படின்னு எட்டி பார்ப்பான், அப்பதான் பதில் வரும். இப்படி பல ரகம் இருக்கு. இதெல்லாம் தீர்ப்புல நிறைய சொல்ல வேண்டியிருக்கு. இப்பொழுது நட்சத்திர பேச்சாளர், ஸ்டார் ஸ்பீக்கர் என்று சொல்லக்கூடிய பாசத்துக்குரிய அருமை மாப்பிள்ளை பாக்கெட் மஞ்சுநாதன் அவர்கள் வருகிறார்.